வணக்கம் வீவர்ஸ், DAS எஸ்டேட்லேருந்து அலெக்ஸ். இப்போ நம்ம அன்னனூர் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி ஒன்று பார்க்க வந்திருக்கோம். அந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா இந்த ஜங்ஷன்லேருந்து ஒரு 700 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. இந்த ரோடு வந்து அயப்பாக்கம் ஹவுசிங் போர்டையும் திருமுல்லைவாயிலையும் கனெக்ட் பண்ணுற ஒரு பிரிட்ஜு. அந்த பிரிட்ஜு அயப்பாக்கத்துலேருந்து வரும்போது பிரிட்ஜு ஏறி இறங்கினோடனே லெஃப்ட் சைடில் அன்னனூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த ரைட்டில் போகிற ரோடு பார்த்திங்கன்னா திருமுல்லைவாயில கனெக்ட் பண்ணுற ரோடு. இதுதான் அன்னனூர் ரயில்வே ஸ்டேஷனு. நம்ம இந்த கார் இருக்குல்ல, இந்த பக்கம் வெஸ்ட்டு சைடு போனோம்னா அந்தோனி நகர்ன்ற ஒரு லேஅவுட்டில் நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட சைஸு பார்த்திங்கன்னா 3600 square feet, north east corner property, ரெண்டு பக்கம் 30 அடி ரோடு. இந்த லேஅவுட்டை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல டெவலப்பான இடத்துல நம்ம ப்ராப்பர்ட்டி ஒன்று கொண்டு வந்திருக்கோம். நிறைய நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இந்த அன்னனூர் திருமுல்லைவாயில் இந்த சைடில் வந்து ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி, பட்ஜெட் ப்ராப்பர்ட்டி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோம். இதுதான் அந்த ப்ராப்பர்ட்டி. அந்த வீட்டில் ஸ்டார்ட் பண்ணி இந்த போர்டு வரைக்கும் 60 அடி, இந்த போர்டுலேருந்து இந்த வீடு வரைக்கும் 60 அடி, மொத்தம் 3600 ஸ்கொயர் ஃபீட்டு. அப்படியே ஸ்கொயராக இருக்குது. ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறவங்களுக்கு இது நல்லா யூஸ் ஆகும். இல்லைன்னா பெரிய பங்களாஸ் கட்டலாம். சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, நல்ல டெவலப்பான இடம், அப்பார்ட்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. ரோடு பார்த்திங்கன்னா எல்லா ரோடுமே 40 அடி ரோடு, 30 அடி ரோடு. இது ஒரு CMDA approved layout. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் லைன் இருக்குது, மெட்ரோ வாட்டர் இருக்குது. இந்த லைனு போடுறதுக்காக தான் இந்த ரோடெல்லாம் நோண்டி போட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் தார் ரோடு போட்டுருவாங்க. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்க் ஒன்று ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வாக்கிங் ஸ்பேஸு, மற்றவங்க சில்ட்ரன்ஸுக்கு விளையாடுறதுக்கு ஏரியா எல்லாமே இருக்குது. இந்த பார்க்குக்கு மெயின் கேட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த கேட்டுக்கு எதிரில் அந்த கடைசியில் ரைட் சைடில் தான் இப்போ நம்ம பார்த்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இந்த லேஅவுட்டு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற அன்னனூர், ஜோதி நகர், திருமுல்லைவாயில் இந்த ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் 6000 ரூபா கம்மி லேண்டே கிடையாது. அந்த மாதிரி சரௌண்டிங்கில் ஒரு CMDA approved city லிமிட்டுக்குள்ளே நம்ம ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 4200 ரூபாய்க்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோம். தயவுசெய்து இந்த ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணாதீங்க. மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ் எல்லாமே இருக்குது. உடனே வீடு கட்டுறதுனாலும் சரி, ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் சரி, ரொம்ப அருமையான லேண்டு இது. இந்த லேண்டை பற்றி மேலே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மேலே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.